வணக்கம் மக்களே, இசான் கிசானோட செயலால அதிருப்தி அடைஞ்சிருக்காங்க மும்பை அணி ரசிகர்கள். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில டாஸ் வெற்றி பெற்ற மும்பை அணி முதல்ல பந்து வீச்ச தேர்வு செஞ்சாங்க. 18வது IPL தொடர்ல நடக்கக்கூடிய போட்டியில சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் mumbai indians அணிகள் மோதுறாங்க. இந்த தொடரை பொறுத்த வரைக்கும் சன்ரைசர்ஸ் மற்றும் மும்பை ரெண்டு அணிகளுமே தொடக்கத்துல தோல்வியை தழுவி இருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் தோல்வியில இருந்து மீண்டு வந்த அணியா மும்பை உருவெடுத்திருக்காங்க. ஆனா சன்ரைசர்ஸ் அணி இன்னும் மோசமான நிலையிலேயே இருக்காங்க. தற்போதைய புள்ளி பட்டியல் நிலவரப்படி புள்ளி பட்டியல்ல மும்பை அணி 8 போட்டியில ஆடி 4 போட்டியில வெற்றி பெற்று 4 போட்டியில தோல்வியோட 6வது இடத்துல இருக்காங்க. சன்ரைசர்ஸ் அணி 7 போட்டிகள்ல ஆடி 2 வெற்றிகளோட 5 தோல்விகளோட 9வது இடத்துல இருக்காங்க. இந்த போட்டியில டாஸ் வென்ற ஹார்திக் பாண்டியா முதல்ல பந்து வீச்ச தேர்வு செஞ்சாரு. மும்பை அணிக்கு ரன் ரேட் டெல்லி, குஜராத் அணிகளை காட்டிலுமே நல்ல நிலையில இருக்குது. இதனால இன்றைய போட்டியில வெற்றி பெற்றா மும்பை அணி புள்ளி பட்டியலையும் மேலும் முன்னேற்றம் காணலாம். இந்த போட்டியில தோல்வி அடைஞ்சா சன்ரைசர்ஸ் அணியோட பிளே ஆஃப் வாய்ப்பு கேள்விக்குறியா போயிடும். மும்பை அணியை பொறுத்தவரை Rohit Sharma, Rickelton, Suryakumar Yadav, Tilak Varma, Will Jacks, Pandya, Naman Dhir இவங்கெல்லாம் பேட்டிங்ல அசத்த காத்துட்டு இருக்காங்க. இவங்க இன்றைய போட்டியிலையும் ஜொலிச்சாங்க அப்படின்னா மும்பை அணியோட பிளே ஆஃப் வாய்ப்பு பிரகாசமா இருக்கும். சன்ரைசர்ஸ் அணின்னு எடுத்துக்கிட்டோம்னா Abhishek Sharma, Travis Head, Ishan Kishan, Nitish Reddy, Ankit Verma, Klaasen இவங்கெல்லாம் அதிரடி காட்ட வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. இல்ல அப்படின்னா சன்ரைசர்ஸ் சரியும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்ல. மும்பை அணியில பும்ரா, போல்டு, தீபக் சஹார், பாண்டியா வேகத்துல அசத்த காத்துட்டு இருக்காங்க. சாண்டனர், will jack சுழல்ல தூணா இருக்காங்க. சன்ரைசர்ஸ் அணியில ஷமி, இசன் மலிங்கா, ஹர்ஷல் பட்டேல், கமின்ஸ் இவங்கெல்லாம் சிறப்பா வீசினா மட்டுமே மும்பையை எதிர்க்க முடியும். இந்த போட்டி மும்பையை காட்டிலும் சன்ரைசர்ஸ் அணிக்கு மிகுந்த சவாலான போட்டியா மாறி இருக்குது. இந்த நிலையில படு மோசமா சொதப்பி வந்துட்டு இருக்காங்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி. 16.1 ஓவரோட முடிவுல 5 விக்கெட் பறிகொடுத்து 103 ரன்கள் எடுத்திருக்காங்க. SRH அணி டிராவிஸ் ஹெட் 4 பந்துகள் எதிர்கொண்டு ரன்கள் எடுக்காம ஆட்டமிழந்துட்டாரு. அதிரடி வீரர் அபிஷேக் சர்மா 8 பந்துகளை சந்திச்சு 8 ரன்கள்ல ஆட்டமிழக்க, வழக்கம் போல ishan kishan 4 பந்துகளை எதிர்கொண்டு 1 ரன் மட்டும் எடுத்து தீபக் சஹார் ஓவர்ல அவுட் ஆகி வெளியே போயிட்டாரு. ishan kishan மும்பைக்காக தான் ஆடுறாரு அப்படின்னும் அவர் SRH அணிக்காக ஆடல அப்படின்னும் மும்பை அணி ரசிகர்கள் அவரை ட்ரோல் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா பவுலர்ஸ் யாருமே அவுட் அப்படின்னு அப்பீல் பண்ணல, அம்பையர்ஸ் அவுட் கொடுத்துட்டாங்க, ishan kishan ரிவ்யூக்கே போகல. அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ishan kishan SRH அணியில இருந்தாலுமே மும்பைக்காக ஆடுற மாதிரி தான் தெரியுது அப்படின்னு மும்பை ரசிகர்கள் அவரை ட்ரோல் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அடுத்ததா நிதிஷ் ரெட்டி பாத்தீங்கன்னா 2 ரன்ல அவுட் ஆக கிளாசன் மட்டும் 63 ரன்கள் எடுத்து சிறப்பா ஆடிட்டு வந்துட்டு இருக்காரு. SRH அணியோட நிலைமை கவலைக்கிடமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நன்றி, வணக்கம்.